விட்டாதான்டா.
உங்களுக்கெல்லாம் சொன்னோன்னு கேட்காது.
ஜெயகிரிமா தலையில் தானே.
ம்.
க தலையில் தான் நின்று பார்த்தாங்க அந்த பையன். இதில் கீழக்கரையில் கீழக்கரையில் காலேஜில் அந்த முகமது சித்திக்குன்னு ஒரு காலேஜ், முகமது சதக்கு.
காலேஜ் போகலையா? கீழே கீழே ஆ மதும சதக்கு முகமது சதக்கு.
இங்கே தான் இங்கே நம்ம உள்ளூர்காரர் ஒருத்தர் லெக்சராக இருக்கார்.
ஆ
அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சொன்னது. அப்புறம் திருவிழாவுக்கு முன்னால் வந்து இங்கே சொன்னார், ஐயா ஒரு நாளைக்கு வரணுங்க, நான் சொல்கிறேன், மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வைங்கன்னு.
ம்
இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பொருள் பேர் என்னென்னா?
என்ன சார் உண்டியல்
ஏ உண்டியல் பண்ண போகிறீங்களா? சரி சரி.
கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு ஓட்ட ஓடணும் மேலே.
காஸ்டா
ஆ, உண்டியல் ரெடி. என்னங்கண்ணா?
உண்டியல் ரெடி, ஒரு ஓட்டை தான் மேலே.
ம். பாருங்க, நம்ம அண்ணன் இப்போ கேட்கவும் நம்மளுக்காக பூத்தொட்டி செய்கிறாரு. அதை இப்போ பார்ப்போம் பாருங்கள். வா, எவ்வளோ அழகாக செய்கிறாரு.
இல்லையா? இல்லை, எல்லாம் தள்ளிட்டு வைக்கிறாங்க, தள்ளி விட்டுறாங்க பாருங்க.
பாருங்கள், நம்ம அண்ணன் கணேஷ் அண்ணன் நம்ம கேட்டோம்ன்றக்காக இந்த பூத்தொட்டியை எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாரு அப்படின்ட்டு. இதெல்லாம் தள்ளி விட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நாங்களும் எவ்வளோ வீடியோ எடுத்து போ போட்டு பார்க்குறோம். எதுவுமே வீடியோ வாட்ச் ஹவர்ஸ் ஓட மாட்டேங்குது. அதனால் நீங்கள் தான் வந்து பார்க்கணும். பாடெல்லாம் போடுறீங்களாண்ணே அதுலேயே?
ஆ பாட்டில் போட்டால் நல்லா இருக்கும்ல.
ஆமாம், பார்க்க அழகாக இருக்கும்.
ஆ பார்க்குறேன்.
கடவுள் வந்து எப்படி மனுஷனை காது மூக்கு எல்லாம் கண்ணோட படைச்சாரோ அப்படிங்களா?
கவரா திரிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் தான் கவரை திரிக்கிறோம். ஆமாம், மணலை கவரை திரிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாருங்க.
ம் ம்
இந்த மணல்லாம் சேரும் பாருங்க, சேர்க்கணும் போகிறேன். இந்த அண்டாவில் சரிச்சு வச்சுருக்கேன் பாருங்க.
ஆமாம்,
இப்போ எடுங்க வளைக்கும் போது.
ரொம்ப அழகாக இருக்குண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
ஊரே இதே தான், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பூர்வீ மான பூர்வீகமே மானாமதுரை தான்.
எல்லாமே மானாமதுரை தான். அப்படிங்களா?
ஆ
எத்தனை தலைமுறையாக இந்த பொருள்கள்லாம் செய்கிறீங்க இப்போ?
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து செய்கிறோம். தாத்தான்னா அப்பா பெற்றவர், அப்பா பெற்றவருக்கு அப்பா,
ம். அப்படிங்களா? ம்.
ஒரு அஞ்சு தலைமுறையாக ஓடிக்கிறது.
சரி.
அதுக்கு முன்னால் நமக்கு தெரியாது.
அப்படிங்களா?
நாலு தலைமுறைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆமாம்,
இப்போ இந்த இதுக்கெல்லாம் மண் சேர்க்குறது எவ்வளோ கஷ்டம்ண்ணா?
அதான் சொல்கிறேன்ல, இந்த கும்பலாக இருக்கு பாருங்க, வெட்டி நல்லா காய விடணும்.
ம். ஆமாம். ம்.
காஞ்ச பிற்பாடு இந்த அணை கட்டி வச்சுருக்கா பாருங்க, அள்ளி ஒரு இடத்துல கும்பலை குமிச்சு சுற்றி இந்த தூள் மண்ணை பூரா ஓரமாக வரப்பு கட்டுற மாதிரி கட்டி தண்ணி ஊற்றி ஊற விடணும்.
ஆமாம். பார்த்தோம். சரி. ம். சரி.
தண்ணி ஊற்றி ஊற விட்டு ரெண்டு நாள் சலிச்சு தான் அதை அப்புறம் அதை எடுத்து அரைச்சி வேலை செய்ய முடியும்.
ம். ம். அப்படிங்களா? சரி சரி.
உடனே செய்ய முடியாது, செட் ஆகாது மண், உங்களுக்கு பிடிப்பு கிடைக்காது.
ஓ. மண் குழச்ச அன்னைக்கே நீங்கள் இப்போ செய்யலாமா? அடுத்த நாள் தான் செய்யணும்?
செய்யலாம் செய்யலாம்.
செய்யலாம்.
இங்கே ஊற போடும் போதே ரெண்டு நாள் கிடக்கணும்.
ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை பொருள்கள் செய்ய முடியும்?
சிறிது பெருசாக பொறுத்து இருக்குது சார்.
அப்படிங்களா? டிசைனை பொறுத்து இருக்குது, பெருசு சைஸை பொறுத்து இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். இந்த இந்த மாதிரி உருப்படியாக நூற்றம்பது போடலாம். அது ஒரு ஆள் உருண்டை உருட்டி கொடுக்கணும், உருட்டி கொடுக்கணும்.
அப்படிங்களா? ஒன்று கொடுத்தா நூற்றம்பது போட்டுருவீங்க ஒரு நாளைக்கு.
ஆ நூற்றம்பது போடலாம்.
ஆனால் இப்போ மண்பானை தொழில்களில் நீங்கள் என்னென்ன பொருள்கள் செய்கிறீங்க?
ஆ பொங்கல் பானை செய்கிறோம், பூந்தொட்டி செய்கிறோம்.
ம். சரி.
அடுத்து வந்து வெயில் காலங்களில் தண்ணி கூசா செய்கிறோம்.
ம். சரி.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி கலையம் செய்வோம். ஆடி மாதத்துக்கு கஞ்சி கலையம் எடுக்கிறா பாருங்க, அந்த கஞ்சி கலையம் செய்வோம்.
அப்படிங்களா? ம். ம். ஆமாம்.
அவன் கார்த்திகை மாதங்களில் கார்த்திகை விளக்கு விரட்டி விரட்டியாக இருக்குது.
அப்படிங்களா? சரி.
அது ஒரு இருபது முப்பது இருக்குது. அது பூரா செஞ்சு கொடுப்போம்.
ஆ, வேறு வேறு தண்ணி பானையெல்லாம் செய்வீங்க?
தண்ணி பானை தான் இருக்கும் இருக்க பானை, அந்த மாதிரி பானையெல்லாம் செய்வோம்.
வேறு? அவ்வளோதான்.
வேறு ஆர்டர் வர்றதை பொறுத்து செய்வோம்.
ஆர்டர் எந்த அளவுக்கு வருதோ அதுக்கு தான்.
இது சொசைட்டி இருக்குது, எங்களுக்கு சொசைட்டி இருக்குது.
சரி.
சொசைட்டி மெம்பர்ஸ் நாங்கள் பூரா.
அப்படிங்களா?
ஆமாம்.
அந்த சொசைட்டி தலைமை உங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுபடி நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க.
ஆ அதுபடி செஞ்சுருவோம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ரொம்ப நன்றி.
இது மாடம். அணையா விளக்கு வச்சு அணையாமல் காற்றடிச்சா காற்றடிச்சா அணையாமல் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி மாடம்.
இதுங்களா?
இது எல்லாமே மாடம் தான் சார். அணையா விளக்கு வச்சு கோயிலில் வச்சுக்கலாம். காற்றடிச்சாலும் அணையாது. பெரிய பெரிய கோயில்களெல்லாம் வச்சுக்கலாம்.
அப்படிங்களா?
இது மீன் சட்டி, மீன் குழம்பு வச்சுக்கிட்டு வந்து
ம். ம். அதெல்லாம்க்கா?
அது கும்பக்கலையத்துக்கு எடுப்பாங்க.
ம்.
கும்பக்கலையம், கும்பாபிஷேகத்துக்கு, கஞ்சி கலையத்துக்கு அந்த மாதிரிலாம்.
ம். அங்கே பாருங்க.
அது தயிர் கலையம், தயிர் ஊற்றி ஏதாவது வச்சுக்கலாம்.
அப்படிங்களா? இதில் என்ன பொருள்களுக்கா இருக்குது?
தயிர் கலையம், உண்டியல்,
ம். இந்த செய்வாங்களா?
கும்பக்கலையம் தான். இது எல்லாமே கும்பக்கலையம்.
கும்பகலையம் தானா? இதெல்லாம் உண்டிலாக்கா?
இது உண்டியல் சைஸ் வாரியாக நான் உண்டியல் ஒவ்வொரு சைஸும்.
ம். கொஞ்சம் முன்னாடி போங்களேன்.
அது ஆயிரங்கன்னு பானை சார்.
இது ஆயிரம் கன்று பானை.
இது பேர் என்னக்கா?
ஆயிரம் கன்று பானைம்மா. கோயிலுக்கு கோயிலுக்கு விளக்கு வச்சு நேர்த்தி கடை செய்கிறது.
ஆயிரங்கன்னு பண்ணீங்களா? ஆ சரி. அப்படிங்களா? அப்போ அந்த கடைசியிலலாம் உள்ளதுக்கா?
அது வந்து பொ புகை அடுக்க ரம்பத்தூள் அடுப்பு தூள் போட்டு அனல் வச்சு அப்படியே ஏதாவது வைக்கிறது, கடைகளுக்கு வைக்கிறது.
ம் ம் இந்த இது
இது முளைப்பாரி ஆசாரி ஓடு.
இந்த கைக்கு வச்சுருக்கீங்களா? கை அப்படிங்களா?
இது வந்து விளக்கு பாரி, முளைப்பாரி ஓடு.
ஆ.
முளைப்பாரி ஜாடி,
இது பேர் என்னங்கக்கா?
ஜாடி தண்ணி கூலிங்காக வரும் தண்ணி வச்சோன்னா.
சாடிங்களா? இது இங்கே இதவா?
ஆமாம், அது சின்ன சைஸு.
சரிங்கக்கா.
அது பெரிய பெரிய சைஸெல்லாம் இங்கே.
ம். பெரிய சைஸ் அதுவா?
ஆ
சரிங்கக்கா. வேறு?
வேற அந்த குழந்தைங்க விளையாட்டுற அடுப்பு, சின்ன பிள்ளைங்க வச்சு விளையாடுவாங்க அடுப்பு அடுப்பு.
ம் ம்.
இது தட்டு, மடக்கு தட்டு.
பேர் என்னக்கா?
இது மடக்கு தட்டு சீலிங்க்கெலாம் வாங்கிட்டு போவாங்க மேலே சுவர் பதிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவாங்க.
அப்படிங்களா? ம்.
லைட்டு இது பண்ணுறதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு.
வேறு என்ன இருக்குது?
வேறு என்ன சார், இந்த இந்த கறி அடுப்பு, கறி போட்டு அடுப்பு வைப்பாங்க.
ம்.
ஏதாவது பருத்தி பால் அந்த மாதிரி காய்ச்சி சூடு பண்ணிகிட்டே இருக்க மாதிரி.
அப்படிங்களா?
தொட்டி, பூந்தொட்டி, பூ செடி வளர்க்கலாம்.
ம். அந்த அது கோபுரம் மாதிரி இருக்குக்கா, அது என்னக்கா?
அது தேங்காய் விளக்கு. விளக்கு உள்ளே வச்சு விளக்கு உள்ளே இருக்கும், கோயில்களில் வைக்கிறது தேங்காய் விளக்கு.
தேங்காய் விளக்கா? ம். அந்த லாங்கில் உள்ளதுக்கா? அந்த பெரிய அடுப்பு தான்.
இது எல்லாமே கறி அடுப்பு தான். ம்.
வேறு
வேற எங்கே இது ஊறுகாய் ஜாடி.
எந்த இதுங்கக்கா?
இந்த இந்த சைஸு சின்னதாக இருக்கிறதெல்லாம் ஊறுகாய் ஜாடி. இந்த காது வைக்காதெல்லாம் ஊறுகாய் வைக்கலாம், உப்பு கொட்டி வச்சுக்கலாம்.
ம். ஊரே வைக்கிறதா? ம்
இல்லை தண்ணியும் பயன்படுத்திக்கிறாங்க இப்போ உள்ள.
ம்.
ஜக்கு இருக்குது, கூலிங்காக அப்படியே வச்சோம்னா டேபிள் டைனிங் டேபிளில் வைக்கலாம். ஜக்கு ஃபுல்லாக கூலிங்காக நம்ம டைனிங் டேபிள் கூட வச்சுக்கலாம்.
அப்படிங்களா? ம்
ஜக்கு ஒரு நாள் வச்சிங்கன்னா அப்படி நல்லா கூலிங்காக இருக்கும்.
ம்
இது பொங்கல் கலையம், பொங்கல் வைக்கலாம்.
ம் ம்.
கோயில்களில் பொங்கல் வச்சு ஒரு காப்படி ஒரு டம்ளர் அரிசி வேகும்.
அப்படிங்களா? வேறு என்னங்கக்கா?
இதெல்லாம் புறா தட்டு, புறாக்கு இற வைக்கிறது, டாக்கு நாய்க்கு இது மாதிரிலாம் இற வச்சுக்கலாம்.
ம். அப்படிங்களா?
இது வந்து மரத்தொட்டி, செடி கொஞ்சம் நல்லா கனமாக தூர் வேணும் அப்படின்னா இந்த இதில் தொட்டியில் செடி வைக்கலாம்.
அப்படிங்களா? இதுக்கா?
இதுவும் மாடம் சிறிய, அதில் கொஞ்சம் சிறிய மாடம்.
அப்படிங்களா?
விளக்கு உள்ளே வச்சு கோயில்களில் வைப்பாங்க.
ம்.
அணையாமல் காற்றடிச்சாலும் அணையாமல் எரியும். அது குழம்பு சட்டி, கீரை கடையிற சட்டி, கீரைலாம் கடைஞ்சிக்கலாம்.
வேறு என்னங்கக்கா? ம்
குழம்பு வச்சுக்கலாம், வடித்த தண்ணி அந்த மாதிரி கஞ்சியெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம்.
ம்.
மேக்ஸிமம் அந்த குருவி கலையம்,
இது வந்து குருவி கிளைமாக்கா?
குருவி கலையம் லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் உள்ளே வந்துட்டு இறை போட்டு வச்சு அதுக்குள்ளே வந்து கட்டி தொங்க விட்டா அதுக்குள்ளே வந்து இதுக்கும் அந்த மாதிரி.
குருவி எல்லாம் லவ் பேர்ட்ஸை உள்ளே போய் உடந்துக்கிறோம்.
ஆ அந்த மாதிரி வந்து குருவி குருவி வந்து வாழ்கிற இடம்.
ம். சரிங்கக்கா. வேறு?
வேறு நீங்கள் இப்போ இந்த எல்லாமே சைஸ் வாரியாக குருவி கலையம் இருக்குது.
ம்.
பகல் இந்த பெரிய விளக்கு, மோட்ச விளக்கு, இந்த மாதிரிலாம் போடுவாங்க.
ம்.
பெரிய விளக்கெல்லாம். சின்ன வடைச்சட்டி, அந்த சின்ன வடைச்சட்டி,
வடை சட்டி எதுக்கா? ஆ, காமிங்க, முன்னாடி போங்க.
ம் சின்ன வடை. இதுலேயே ஒரு நாலு சைஸ் இருக்கும்.
அப்படிங்களா? வடை சட்டி வேறு எந்த மாதிரி எனக்கா இருக்குது?